சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. ஆமேன். பாருங்க, இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் நம்மளோட ஒரு காரியத்தை பேச விரும்புகிறார். ஒரு நட்சத்திரம் வந்துட்டு அந்த சாஸ்திரிகளுக்கு வந்துட்டு இயேசு எந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வழிகாட்டி கொண்டே வந்து கரெக்டாக இயேசு இருந்த ஸ்தலத்துக்கு மேலே வந்து அந்த நட்சத்திரம் நின்று விட்டது. அப்போ அந்த சாஸ்திரிகள் அழகாய் உள்ளே போய் இயேசுவாகி அந்த பிள்ளையை பார்த்து பணிந்து கொண்டு சந்தோஷமடைந்தார்கள். ஆமேன். அதே போலதான் இன்றைக்கு கர்த்தர் நம்ம கூட சொல்லுகிறார், அந்த நட்சத்திரம் நீங்களும் நானும் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். ஏன்னா அந்த நட்சத்திரம் இயேசுவை அவர்களுக்கு காட்டி கொடுத்தது. இயேசுவுக்கு நேராக வந்து அது நின்று விட்டது. இயேசு இருந்த ஸ்தலத்துக்கு நேராக வந்தது நின்று விட்டது. அதே போலதான் இன்றைக்கு உங்களையும் என்னையும் கர்த்தர் ஒரு நட்சத்திரமாக பார்க்கிறார். எப்படி, எந்த நட்சத்திரமாக பார்க்கிறார் அப்படின்னு நீங்க பார்க்குறீங்கன்னா, இயேசுவை காட்டி கொடுக்கிற நட்சத்திரமாக பார்க்கிறார். ஆமேன். ஒருவேளை அந்த நட்சத்திரம் வந்து ஒளி இல்லாமல் இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நட்சத்திரத்தை பார்த்து ஃபாலோ பண்ணி அந்த கிழக்கே இருந்த சாஸ்திரிகளால் வந்திருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். அப்போ அந்த நட்சத்திரக்குள்ளே இருந்த அந்த ஒளி, அதோடைய பிரகாசம் ரொம்ப முக்கியம், அப்படிதானே? அதை பிரகாசிக்க பிரகாசிக்க அதை பார்த்து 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 தான் என்ன செஞ்சாங்க, அது தூரத்தில் இருந்தால் கூட அதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக இயேசு இருந்த இடத்த என்ன செஞ்சு வந்துட்டாங்க, கண்டுபிடித்து வந்து இயேசுவை பணிந்து கொண்டார்கள். அதே போலதான் நம்ம நட்சத்திரம்னு இன்னைக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நமக்குள்ள இருக்கிற அவருடைய ஒளி வந்து ரொம்ப முக்கியம், அவருடைய பிரகாசம் வந்து ரொம்ப முக்கியம். நாம் கர்த்தருக்காக சாட்சி சொல்லும் போது பாருங்களேன், கர்த்தர் அந்த இடத்துல கனப்படுத்தப்படுகிறார், அப்படிதானே? ஆனா கர்த்தருக்காக நீங்க சாட்சியாகவே வாழும்போது உங்களுக்குள்ள இருக்க இயேசுவாகிய அந்த ஒளி வெளியே பிரகாசிக்கும் போது உங்கள் மூலமாக அநேகர் இயேசுவை கண்டு கொள்வார்கள். நீங்க தான் இயேசுவை அவர்களுக்கு கொண்டு செல்லுகிற நட்சத்திரம். நீங்க தான் உங்களுக்குள்ள இருக்க இயேசுவை அவர்களுக்கு, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு காட்டி கொடுக்கிற அந்த நட்சத்திரம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நட்சத்திரமா நீங்களும் நானும் இருக்கிறதுனால எதை நாம் ரொம்ப கேர்ஃபுல்லா காத்துக்கொள்ளணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த பிரகாசத்தை, இயேசுவாகிய அந்த பிரகாசத்தை, இயேசுவாகிய அந்த ஒளியை நமக்குள்ள நாம் காத்து கொள்ளும் போது மட்டும்தான் நமக்குள்ள இருக்கிற இயேசுவை நாம் பிரகாசிக்கிறது மூலமாக, அதாவது நாம் இயேசுவுக்காக சாட்சியா வாழ்றது மூலமாக பிறருக்கு நாம் என்ன செய்கிறோம், காட்டி கொடுக்கிறோம். எப்படி அந்த நட்சத்திரம் இயேசுவை காட்டி கொடுத்ததோ அதே போல நாமும் கூட நட்சத்திரமாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்குள்ள இருந்து கிடைக்கிற அந்த ஒளியை நாம் பெற்றுக்கொண்டு அவருக்காக நாம் ஒளியாக பிரகாசிக்கும் போது நமக்குள்ள இருக்க இயேசுவை நாமும் என்ன செய்கிறோம்? ஒரு நட்சத்திரமாக பிரகாசித்து மற்றவர்களுக்கு நாம் காட்டி கொடுக்கிறோம். அதன் மூலமாக மற்றவர்கள் இயேசுவை அறிந்து கொள்ளுவார்கள். எப்படி அந்த கிழக்கே வந்த சாஸ்திரிகள் இயேசுவை பணிந்து கொண்டார்களோ, அதே போல நமக்குள்ள இருக்கிற அந்த பிரகாசத்தின் மூலமாக, நம்ம ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை ஆண்டவருக்கு வாழ்றதன் மூலமாக அநேகர் இயேசுவை நம்ம மூலமாக கண்டுபிடித்து இயேசுவை பணிந்து கொள்வார்கள். ஆமேன். இது மூலமா கர்த்தர் உங்களோடு சொல்ல விரும்புகிற ஒரு வார்த்தை, நீங்கள் ஒரு இயேசுவை காட்டி கொடுக்கிற நட்சத்திரம், நான் ஒரு நட்சத்திரம். அதனால் நமக்குள்ள இருக்க அந்த பிரகாசத்தை, சாட்சியுள்ள வாழ்க்கையை நாம் காத்துக்கொள்வோம். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தையின்படி நாங்கள் உமக்கு ஒரு நட்சத்திரமாக இருந்து ஆண்டவரே உமக்கு ஒளியை நாங்கள் கொடுத்து, ஆண்டவரே பிரகாசத்தை நாங்கள் கொடுத்து, உம்முடைய ஒளியை நாங்கள் உலகிற்கு காண்பித்து உம்மை வெளிப்படுத்துகிற சாட்சிகளாக நீர் எங்களை மாற்றும்படியாக நாங்கள் செபித்து இந்த நாள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுக்கிறோம், செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.